அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் அறுபத்தெட்டு வினை செயல் வகை. குறட்பா அறுநூற்று எழுபத்தொன்று. நாம் செய்யும் வினையின் பலன் கருதி செய்தல் வினையாற்றுதலில் முக்கிய கூறு. நம் செயலால் யாருக்கும் தீய விளைவை ஏற்படுத்தா வண்ணம் செயல் திட்டம் வரைவது அறம். ஆயினும் நம் செயலுக்கு முட்டுக்கட்டையாக பல இடர்கள் ஏற்படுவதும் இயல்பே. நம்மிடமிருந்து விலகி இருப்போரை இணைத்துக் கொள்வது விரைந்து செய்யத்தக்க வினை செயல் வகை என்கின்றது அதிகாரத்தின் தொண்டாம் குறட்பா. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். சொற்பொருள்: நட்டார்க்கு நண்பருக்கு நல்ல நன்மையானவை செயலின் செய்வதை விட விரைந்ததே வேகமாக செய்யத்தக்கது. ஒட்டாரை விலகி இருப்பவரை ஒட்டி நட்பாக்கி கொளல் கொள்ளுதல். கருப்பொருள்: நண்பருக்கு நல்லன செய்தலை காட்டிலும் விரைந்து செய்ய வேண்டும் தம்மோடு ஒட்டாது விலகி இருப்பாரை நட்பாக்கி கொள்ளுதல். நண்பர்களுக்கு உதவிகளை செய்வதை விட விரைந்து செய்ய வேண்டியது பகைவரை நண்பராக்கி கொள்வதே. நண்பருக்கு நல்லன செய்தலை காட்டிலும் விரைந்து செய்ய வேண்டியது தம்மோடு ஒட்டாது விலகி இருப்பாரை நட்பாக்கிக் கொள்ளுதல் ஆகும். செயலை விரைந்து முடிக்க பகைவரின் பகைவரை தேர்ந்தெடு. செயலாற்றுதலில் ஒருவருக்கு பல்வகையிலும் இடர்பாடுகள் நேரிடலாம். நம் செயல் வெற்றி பெற நாம் பல வகையான செயல்திறன்களை கையாளலாம். அவற்றோடு நாம் நம் செயலுக்கு பக்க பலமாக உள்ளவர்களை நன்முறையில் பழகி இருத்தி வைத்து கொள்ளுதலும் அடங்கும். தம்மை சூழ்ந்தவர்களுக்கு நன்மை செய்தல் மிகவும் வேண்டுவதுதான். ஆயினும் அதைவிட விரைந்து செய்யக்கூடியது தம்மிடம் ஒட்டாமல் விலகி இருப்போரை தம் நட்பு வட்டத்தில் கொண்டு வருவது. ஒட்டாரை ஒட்டி கொள்ளலை விரைந்து செய்க என்கின்றது குறள். விலகி இருப்பவர்கள் நம்மோடு ஒத்த வலிமையுடையவர்களாக இருக்கலாம். இவர்கள் நம் தொழில்முறை பகைவரோடு இணைந்து செயல்பட நேர்ந்தால் அது நமக்கு மிகுந்த நெருக்கடியாகிவிடும். அதற்கு முன்னர் நாம் செயல் புரிந்து அவர்களை நம் வயப்படுத்த வேண்டும் என்பதால் அது விரைந்து செய்ய வேண்டிய செயலாகின்றது. தம் ஒட்டார் பிறருடன் கூடாமல் மாற்றி தமதாக்கிக் கொள்ளுதல் தம் துணையை பெருக்க உதவுவதோடு அவர்கள் பகைவர் அணிக்கு செல்லாமல் தடுக்கவும் முடியும்.
செயலாற்றுதலில் ஒருமித்த கருத்துடையோரைப் பேணுதலைப் போன்றே கருத்து வேறுபாடு கொண்டவர்களை விரைவாக இணைத்துக் கொள்வதும் வினை செயல் வகையாகும். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவப் பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.